அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்துல நான் வந்து ஒரு ஆட் மேன் அவுட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குது. ஏன்னா மாமாவும் சரி ப்ரொடியூசராக இருந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க, அம்மாவும் சரி சின்ன வயசுலேருந்து லைக் சின்ன வயசுல கல்யாணத்து ஆரம்பத்துலேருந்து அப்பாவோட பல கதைகள் கேட்டிருக்காங்க, எல்லாத்துலேயும் இருந்து அரசியலுக்கு வந்தாங்க. ஆனால் நான் எந்த விஷயமும் இல்லாமல் கேப்டனை மட்டுமே பார்த்து ஒரு ரசிகராக, கேப்டன் எப்படி எங்கள் அப்பாவை தாண்டி ஒரு ரசிகராக சின்ன வயசுலேருந்து அப்பாவை நான் பார்த்துட்டு இருப்பேன். இந்த வாட்டி என்னை ஒரு cinema மேடைக்கு கூப்பிட்டு பேச வைக்கும்போது உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குது, ஷையாக இருக்குது, நீங்கள் இங்கே இருக்கணுமா நான் அப்படின்ட்டு எனக்கு இருக்குது. இருந்தாலும் சண்முக பாண்டியன் ஒரு அண்ணன் இருக்கிறதுனால அப்பா எப்பயுமே சொல்லுவார், அண்ணன் தம்பி எப்பயும் ஒற்றுமையாக இருக்கணும்ன்ட்டு. எங்கள் அப்பாவோட வார்த்தைக்கு மதித்து அதனால் இன்னைக்கு வந்து என் தம்பிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும்னு இந்த வந்திருக்கேன். padaithalaivan படம் ஆரம்பத்திலிருந்து கதை கேட்கறதுலேருந்து நம்ம பார்த்திபன் சார் இருக்கட்டும், அன்பு சாராக இருக்கட்டும், எல்லாரும் வந்து கதை சொல்றதுலேருந்து நானும் தம்பியும் இந்த கதைகள் கேட்டிருக்கோம். உண்மையிலேயே ஒரு நல்ல படம், நல்ல கதை padaithalaivan. நிச்சயம் எல்லாரும் சொல்ற மாதிரி தமிழ் cinema வில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ற ஒரு படமாக padaithalaivan இருக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, யார் எப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. எங்களோட நான் எப்பயுமே சொல்லுவேன் எல்லா மேடையிலும், எங்க அப்பாவோட ஃபர்ஸ்ட் ஃபேன் நான் தான் அப்படின்னா தான் கேப்டன் பிரபாகர் அப்போ இருக்கும், இந்த விஜய பிரபாகர் பிறந்தேன். அதனால எப்பயுமே நான் ஃபர்ஸ்ட் ரசிகர் அப்பாவுக்கு நான் தான் சொல்லுவேன். அதே மாதிரி ஷம்முக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் ரசிகராக நானா நான் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவன் அவர் அவன் பண்ண சகாப்தமா இருக்கட்டும், மதுரை வீரனா இருக்கட்டும், இப்ப பண்ண படைத்தலைவனா இருக்கட்டும், நெக்ஸ்ட் வர கொம்பு சீவியா இருக்கட்டும், எத்தனையோ படங்கள் பண்ணாலுமே அந்த சகாப்தம் படம் பண்ணும்போது மலேசியாவில் ஒரு ஷூட்டிங் நடத்திட்டு நட ஷூட் பண்ணும்போது ஹண்ட்ரட் ஃபீட்ல இருந்து ஆக்ஷன் நாங்கள் கேப்டன் வந்து இல்லை டூப்லாம் போடலாமா என்னன்னு கேட்டுட்டு இருக்காரு. இவன் ஜம்ப் பண்ணிட்டான் மேல இருந்து, எந்த பயமும் இல்லாமல் ஒரு பத்தொன்பது வயசு பையனா இருக்கும்போது எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் அங்கேருந்து ஜம்ப் பண்ணிட்டாப்ல. ஸோ அப்போ அப்பாவுக்கே வந்து பயம் வந்துருச்சு, என்ன நீ பார்த்து கு குதிச்சிட்ட, நான் டூப் போடலாம் ஏதாச்சும் ரோப் கட்டலான்னு நீ பார்த்து தைரியமாக குதிச்சிட்ட அப்படின்ற போது ஷம்மு சொன்னாப்ல, கருப்பணிலா படத்துல ஹெலிகாப்டர் நீங்க ரோப்பே இல்லாம தொங்கிட்டு வந்தீங்களே, அது எங்களுக்காக பண்ணும்போது உங்க மகன் நான் வரும்போது உங்களுக்காக நான் நூறு மா நூறு நூறு மாடியிலும் குதிக்கிறது எனக்கு என்ன, எனக்கு எந்த அச்சமும் இல்லை, உங்களுக்குள்ள அதே ரத்தம் தான் எனக்குள்ளேயும் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு ஷம்மு சொல்லும்போது உண்மையிலேயே அந்த இடத்துல நான் வேந்து பார்த்தேன். அதே மாதிரி சகாப்தம் ஒவ்வொரு ஷாட்டுமே தம்பி எப்படிலாம் ஃபைட் பண்ணியிருக்கான்ட்டு எனக்கு தெரியும். கேப்டன் எங்கேயும் போல, அவர் படத்துல நீங்க பாருங்க, கேப்டன் திரையில தெரிவார்.
நம்ம மாமா சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் படம் சகாப்தம் கார்த்திக் ராஜா சார் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் இசைஞானி இளையராஜா சார் இசையமைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கொம்பு சிவி யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காங்க. கேப்டன் சொல்லுவார், ஃபர்ஸ்ட் படம் எனக்கு எந்த மியூசிக் டைரக்டர் வேணா எனக்கு ராஜா சார் ஃபேமிலியில இருந்தான் ஒருத்தர் இசையமைக்கணும் அப்படின்னு சொன்னால்தான் அன்னைக்கு கார்த்திக் ராஜா சார் இருந்தார். இன்னைக்கு இசைஞானி இளையராஜா சார், நெக்ஸ்ட் யுவன் சங்கர் ராஜா சார். இது ஒரு பிளெஸ்டாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இளைய இளையராஜா சார் வந்து சத்திரியனாக இருக்கட்டும், எத்தனையோ பிஜிஎம் கேப்டனுக்கு போட்டு இன்னைக்கும் நம்மளுக்கு அந்த இன்ஸ்டாகிராம்ல ரீல் பார்க்கும்போது இன்னைக்கும் நம்மளுக்கு நரம்பு முறுக்கி ஏறும். ஜிம்முக்கு போறப்போ அந்த சத்திரியன் பிஜிஎம் கேட்டு தான் இன்னைக்கும் நம்ம போவோம். அந்த மாதிரி எவர்கிரீன் சாங்ஸ் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அடுத்த தலைமுறையா வர சண்முக பாண்டியனுக்கு அவர் கொடுக்கறது வந்து எனக்கு ஒரு பிளெஸ்டான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதே மாதிரி இந்த மேடையில் இருக்கும் எல்லாருமே என்னோட சீனியர்ஸ். எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அதனால உங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் கேட்குறது ஷம்மு ஷம்முவை பிளெஸ் பண்றதுக்காக நீங்க எல்லாருமே இங்கே வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முருகதாஸ் சார் வந்து நான் சின்ன வயசுலேருந்து ரமணா படத்துல இருந்து நான் பார்த்துட்டு இருந்திருக்கேன். முத முதல்ல கஜினி ஹிந்தி படம் லான்ச் ஆகும்போது ஆடியோ லான்ச் பண்ணிட்டு அந்த சிடியை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தார். அப்புறம் இரண்டு பேருமே கேப்டன் தரையில உட்காந்து அந்த படத்தை பார்த்துட்டு இருந்தார். அப்போ இளைய முருகதாஸ் அண்ணனும் தரையில உட்காந்து அந்த சாங்ஸ் எல்லாமே போட்டு கேட்டுட்டு இருக்கும்போது அந்த அனுபவம் எனக்கு இருக்கு. பொன்ராம் சாரும் சசிகுமார் சாரும் இப்போ தற்சமயமா சண்முகோட படம் பண்றப்போ பழக ஆரம்பிச்சேன். உண்மையிலேயே எப்படி நீங்க எல்லாம் கேப்டனை சொல்றீங்களோ அதே மாதிரி நான் சசிகுமார் சார் மாதிரி நான் பாக்குறேன். ரொம்ப டவுன் டு எர்த்தா அவர் பழகுறதும், அவர் என்கிட்ட சில டாக் விஷயங்களை என்கிட்ட பேசுறதும், அந்த மாதிரி பல விஷயங்கள் சசிகுமார் சார் நான் பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி நான் எந்த ஷம்மு பொன் பொன்ராம் சார் படம் கொம்பு சீவிக்கு போகும்போது கூட செட்ல பொன்ராம் சார் வந்து அவ்வளோ ஆக்டிவா அந்த ஷார்ட்ஸ் ரெடி பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தார் ஒரு போலீஸ் செட்டப்ல. அங்க போய் பாக்குறப்ப எனக்கு ஒரு தனி மரியாதை கொடுத்து என்னையும் அரவணைச்சு அந்த இடத்துல உட்கார வச்சு என்னையும் இப்படி பாருங்க தம்பி இப்படி நடிக்கிறார், இந்த ஷார்ட் இப்படி இருக்கு, எனக்கு ஒவ்வொன்றுமே சொன்னாரு. அதனால பொன்ராம் சாருக்கும் நீங்க வந்திருக்கு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் எப்பயுமே சொல்வார், நீங்க ஆர்டிஸ்ட் மேல ஸ்பெண்ட் பண்றதோட ஃப்ரேம்ல ஸ்பெண்ட் பண்ணுங்க ஒவ்வொரு படமும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி padaithalaivan பார்க்கும்போது ஒளிப்பதிவாளர் சதீஷ் சார் வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் உண்மையிலேயே சூப்பரா செஞ்சிருக்காரு. நேரத்தில் அவருக்கும் நான் என்னோட விஷஸ் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பார்த்திபன் அண்ணன் கதை சொல்லிட்டு வரும்போது முத முதல்ல ஒரு நட்பே துணை முடிச்சுட்டு வந்து கதை சொல்றப்போ அவர் மேடையில் என்ன பேசுறாரோ அதே தான் வீட்லயும் சொன்னார். கேப்டன் பிரபாகரன் டைட்டில் வச்சிருக்கேன்ட்டு, அது கிடைக்கலன்ட்டு, அது கேப்டன் பிளெஸிங்கான்னு தெரியல, அது எங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன் அந்த டைட்டில் ஃபியூச்சர்ல. அதே மாதிரி அன்பு அண்ணன் ஆரம்பத்திலிருந்து ஷம்மு ஒரு தம்பியாவே அவர் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவர் ஹீரோவா பார்க்கல. அதே மாதிரி ஷம்மு அன்பு அண்ணனோட ஒரு பிரதரா தான் பழகிட்டு இருந்தாங்க. எப்போ ஃபோன் போட்டாலும் சொல்லுங்க பிரதர், என்ன பிரதர், எந்த விஷயம், எப்போ வரணும் ஷார்ட்டுக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே இரண்டு பேருமே ஒரு பிரதர்லி ஃபீலிங்காக பேசிட்டு இருந்தாங்க. அது ஒரு வெளிப்பாடு தான் அந்த ஃப்ரேம்ல உங்களுக்கு தெரியுது. ஷம்மு எவ்வளோ உழைச்சிருக்காரோ அவர் சொல்றது ஒரு அண்ணன் போல சொல்றதுன்னு தம்பி அங்கே கேட்டிருக்காரு. அதே மாதிரி கஸ்தூரி ராஜா சார், அவர் இந்த படத்துல உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்காரு. நான் வீரம் வளைஞ்ச மண்ணுல இருந்து எனக்கு அவருக்கு தெரியும். அந்த கஸ்தூரி ராஜா அப்படின்ற பேர் எப்படின்னா, திருப்பதியில ஷூட்டிங் ஃபுல்லா அங்கே போயிட்டு இருக்கும். அப்போ வந்து அந்த பேர் எனக்கு கேட்டுட்டே இருக்கும். அந்த பேர் எனக்கு ஆழமா மனசுல பதிஞ்சிருச்சு. பிறகு தனுஷ் சாரும் செல்வராகவன் அண்ணனும் வரும்போது கஸ்தூரி ராஜாவோட அப்பா அப்படின்னு வரும்போது இன்னைக்கு அவரு ஷம்மு கூட நடிக்கிறப்போ அதுவும் ஒரு பெருமையான விஷயமா அதை நான் கருதுறேன். ஃபைனலா ஹீரோயின் என்னை பிரபா அண்ணான்ட்டீங்க, எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசு இல்லை. நீங்களும் இந்த படத்துல நல்லா நடிச்சிருக்கீங்க. கேப்டன் நீங்க பார்க்க ஆஃபீஸ் வரும்போது உங்களை நான் சந்திச்சேன். உங்களுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ். நீங்க பிரபா ப்ரோ இல்லை இந்த மாதிரி எல்லாரும் கூப்பிடுங்க. இன்னும் நான் அதனால எல்லாருக்குமே இந்த நேரத்தில் என்னோட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியா கேப்டன் ஃபேன்ஸுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். அந்த கடைசியில அந்த கேப்டன் கண்ணு காமிக்க போது எனக்குலாம் அழுக வந்துருச்சு. ஆனா எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிட்டு சிரிச்ச முகத்தோட நிக்கிறேன். நான் அரசியல் மேடையில சொன்னதுதான் D M D K two point O start ஆகுதுன்ட்டு. அது ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க பாப்பீங்க. வெறும் அரசியல் மேடை, இந்த சினிமாலையும் டிஎம்டிகே டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுனா இன்னைக்கு ஷம்மு ஒரு பக்கம் வரு வருவாப்புல, நம்ம கட்சி ஒரு பக்கம் வளரும், நம்ம நம்ம நினைச்ச கொள்கைகள் ஒரு பக்கம் வளரும். கேப்டன் விட்டுட்டு போன பணிகள் எல்லாமே நம்ம ஒண்ணு விடாம செய்வோம். அது சினிமாவாக இருந்தாலும் சரி, மக்கள் பணியாலும் சரி, அரசியல் இருந்தாலும் சரி. அதனால எல்லாமே இன்னைக்கு நாங்க இங்க நிக்கிறோம், இந்த மேடையில இருக்கிறோம், எல்லாத்துக்குமே அது காரணம் எங்க அப்பா, எங்க கேப்டன் மட்டும்தான். அவர் இல்லாத இந்த நேரத்தில் மக்களாக நீங்களும் பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் என்னோட தம்பி உங்களோட சண்முக பாண்டியனை நீங்க வளர்த்து விடணும். அரசியல் மேல முத முதல்ல கேப்டன் வந்து நீ போ அப்படின்னு சொன்னாரு. அப்ப வந்து என்னோட தொண்டர்களும் ரசிகரும் கூட இருக்காங்க, தைரியமா போன்னு சொன்னாரு. அதே மாதிரி இன்னைக்கு cinema உலகத்துல சண்முக பாண்டியன் வர்றப்போ மக்களும் பத்திரிகை நண்பர்களும் டெக்னீஷியன்ஸ் கூட இருக்க நம்பிக்கையில இன்னைக்கு சண்முக பாண்டியன் உங்களுக்கு முன்னாடி நாங்க அமைச்சிருக்கோம். நாங்க எந்த பிலிம் எந்த ஷூட்டிங் நாங்களாம் வரமாட்டோம், உங்களை நம்பி அமைச்சிட்டோம். இனி அவர் உங்க ஹீரோ. கேப்டன் எங்க சொத்து இல்ல, பொது சொத்து. அந்த பொது சொத்தோட வாரிசு சண்முக பாண்டியனும் உங்க சொத்து. அதனால சண்முக பாண்டியன் மிகப்பெரிய ஹீரோவாக்குறது எங்க ஆசையை தாண்டி கேப்டனோட ஆசை. கேப்டனோட ஆசை என்னமோ அது உங்களோட கிட்ட நான் கொடுக்குறேன். அதனால நிச்சயம் சண்முக பாண்டியன் மிகப்பெரிய ஹீரோவா வரணும். நீங்க கொடுப்பீங்கன்னு நம்புறேன். கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. திரும்பியும் சொல்றேன், சண்முக பாண்டியன் மிகப்பெரிய ஹீரோவா வரணும். கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. அதே மாதிரி எம்சி கவி கவிதா காவ்யா அவங்களுக்கும் இந்த நேரத்தில் என்ன என்னைய எனக்காக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்து எனக்கு ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. பல இடத்துல பல அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேர் வந்து அவங்கள ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பட் எனக்காக அவங்க நேரத்தை செலவு செஞ்சு எனக்காக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தது அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.